ஓம் சாய்ராம். நம்ம சாய் சொந்தங்களில் மூத்த சகோதரியான திருமதி லக்ஷ்மி வாசுதேவன் வீட்டுக்கு தான் இன்றைக்கி நம்ம குரு சாய்ராம்ஜி அப்பா விஜயம் பண்ணியிருக்காங்க. திருமதி திலகா சாய்ராம், அப்புறம் திருமதி கீதா சாய்ராம், நான் நான்கு பேர் சென்றிருந்தோம். வரவேற்பு மிகவும் பிரமாதமாக இருந்துச்சு. அவன் வீட்டில் நுழைஞ்ச உடனே கிருஷ்ணர் புல்லாங்குழலோட இவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறாரு பார்த்தீங்களா? இந்த ரம்மியமான சூழ்நிலையில் எங்களுக்கு சிறப்பாக வரவேற்பு பண்ணாங்க. தமிழ் மரபடி வந்தோடனே எங்களுக்கு தண்ணி கொடுத்தாங்க. தண்ணி குடிச்சதுக்கப்புறமா வாங்கி பார்த்து செம்மையாக இருந்துச்சுங்க லஞ்சு. அம்மாவுடைய கைப்பக்குவம், லக்ஷ்மி வாசுதேவன் அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க கைப்பக்குவம் சொந்தமாக அவங்களே சமைச்சு சூப்பராக போட்டாங்க. அதில் வாங்கி பார்த்து நான் சாப்பிட்டதே கிடையாது இது வரைக்கும். வாங்கி பார்த்துன்னு ஒரு பிரியாணி, அதை கத்திரிக்காயெல்லாம் போட்டு செஞ்சிருந்தாங்க, அருமையாக இருந்துச்சு. பத்தாவது வரைக்கும் பாயசம் சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா திலகம்மா பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார சொன்னாங்க. அவங்க லக்ஷ்மி வாசுதேவன் அம்மா இருக்காங்க இல்லையா, திலகம்மா நீ என் பொண்ணு மாதிரி பக்கத்தில் உட்காருமா அப்படின்னாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கீதா சாய்ராம் சும்மா இருப்பாங்களா, அவங்களும் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டாங்க. எல்லா சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறது, குரூப்பாக பேசுறது, குரூப்பாக சாப்பிட்றது, குரூப்பாக எங்கேயோ வெளியூர் போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு நம்ம மனசில் என்றைக்கும் அழியாத பதிவுகளாக இருக்கும். நான் என்ன சொல்கிறது உண்மைதானே? இந்த குரூப் ஃபோட்டோ இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு பேசப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லா இருந்தால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என் சாய் சொந்தங்களே. மேலும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இவர் பேர் வந்து ராக்கி, இந்த வீட்டோடைய செல்லக்குட்டி. அவர் பாருங்க, ஒரு சிங்கிள் ஐ தான் இருக்குது, ஒரு கண்ணு தான் இருக்குது. ஆனால் பயங்கர ச செல்லமாக எல்லாட்டையும் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாரு. சாய்ராம் விட்டு பிரியவே இல்லை ஒரு ராக்கி. சாய்ராம் கிள இந்த ரூமுக்கு வரேன்றாங்க, அங்கேயும் போயிடுறாரு கூடயே. எவ்வளோ அழகாக வாழாட்டிக்கிட்டு நன்றி உள்ள ஜீவன்களில் நம்ம பைரவரை முதல் சொல்கிறோம் இல்லையா, அது எவ்வளோ உண்மைங்கிறது இந்த இது பதிவை பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. பத்தாவது வரைக்கும் சாய்ராம் எங்கே போனாலும் அங்கேயே கூட வந்துட்டே இருந்தார் அவர். டக்குன்னு எங்கே உட்காருன்னு சாய்ராம் சொல்லாங்க பாருங்க, கீழே உட்காந்துட்டாரு. இங்கே இவ்வளோ சம்பவம் நடந்துட்டு இருக்கல, இந்த ரெண்டு பேர் பண்ணுற பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்ல போய் உட்காந்து சாமி கும்பிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா அங்கே வந்து லட்சுமி வாசுதேவன் சாய்ராம் அம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் ப்ளஸ் பண்ணி நெத்தியில் துணி பூசி விட்டு நல்லா அட்வைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாம் லஞ்ச் சாப்பிட போனோம். சூப்பராக இருந்துச்சுங்க.
உங்களுக்கு சொல்லி பாரு.
லஞ்சுக்கு வாங்கி பார்த்து பண்ணியிருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
அருட்கடலானவரே பாபா அருட்கடலானவரே, அகிலத்தை அனுதினம் காக்கும், அகிலத்தை அனுதினம் காக்கும் ஆண்டவர் அவரல்லவா பாபா அருட்கடலானவரே. ஷீரடிநாதனை பாடிடும் போதில் வாழ்வில் துயர் வருமோ, நம் வாழ்வில் துயர் வருமோ? பணிந்தவர் வாழ்வில் பாபா, பணிந்தவர் வாழ்வில் பாபா, பார்வையில் அருள் புரிவார் பாபா அருட்கடலானவரே.
சோர்ந்திடும் போதினில் ஆறுதல் வார்த்தைகள் ஷீரடி வாசன் தருவார், எங்கள் ஷீரடி வாசன் தருவார். மனக்குறை விலகிடும் பாரு, மனக்குறை விலகிடும் பாரு, மகிமைகள் புரிந்திடுவார் பாபா அருட்கடலானவரே. காலமும் நேரம் காரிய காரணம் யாவும் பகவானே, நம் ஷீரடி பகவானே. பனித்துளி கவலைகள் தீரும், பனித்துளி கவலைகள் தீரும், பாதைகள் தெளிவாகும் பாபா அருட்கடலானவரே. நாளைய தேவைகள் பூர்த்திகள் ஆகிட நாயகன் அருள் புரிவார், எங்கள் நாயகன் அருள் புரிவார். தாய் வடிவானவர் பாபா, தாய் வடிவானவர் பாபா, தாங்கிட உடன் வருவார் பாபா அருட்கடலானவரே. ஆயிரம் பேர்களில் வாழ்ந்திடும் சாயிராம் ஆனந்த வாழ்வளிப்பார், என்றும் ஆனந்த வாழ்வளிப்பார். சுடர்விடும் திருவிளக்காக, சுடர்விடும் திருவிளக்காக சோதனை விலக்கிடுவார் பாபா அருட்கடலானவரே. எவ்வளோ சாப்பிட்டுட்டு பாடெல்லாம் மூச்சு வாங்குது. பாட்டு எழுதுனேன். ஷிரடி வாசா எங்கள் ஸ்ரீ சாயிநாத், ஹரே ராம ஹரே கிருஷ்ண சாயிநாதா. ஷிரடி வாசா எங்கள் ஸ்ரீ சாயிநாத், ஹரே ராம ஹரே கிருஷ்ண சாயிநாதா. யாரென்று கேட்டேனே என்னை நானையா, யாரென்று கேட்டேனே என்னை நானையா, சாயி என்று அழைக்கும் முன்னே வந்தாயையா, உன்னை சாயி என்று அழைக்கும் முன்னே வந்தாயையா. நீ வேறு நான் வேறு இல்லை என்றாய், நிஜம் யாவும் நீயாகி என்னை வென்றாய், நிஜம் யாவும் நீயாகி என்னை வென்றாய். கனி தந்து எமை காக்க வந்தாயப்பா, கனி தந்து என்னை காக்க வந்தாயப்பா. புவி எங்கும் உனதருளை புகுத்தாயப்பா. நீ புவி எங்கும் உனதருளை புகுத்தாயப்பா. நல்லதேது தீயதேது அறியேனப்பா. நல்லதேது தீயதேது அறியேனப்பா. நான் உந்தன் சேயாகி மகிழ்ந்தேனப்பா. நான் உந்தன் சேயாகி மகிழ்ந்தேனப்பா. ஷிரடி வாசா எங்கள் ஸ்ரீ சாயினா, ஹரே ராம ஹரே கிருஷ்ண சாயிநாதா. ஜென்மங்கள் எடுத்தே நான் இளைத்தேன் ஐயா. ஜென்மங்கள் எடுத்தே நான் இளைத்தேன் ஐயா. இனி வேறு ஜென்மங்கள் எனக்கேதையா. இனி வேறு ஜென்மங்கள் எனக்கேதையா. பிறந்தால் உன்னை மறவாத மனம் வேண்டுவேன். பிறந்தால் உன்னை மறவாத மனம் வேண்டுவேன். பிரிதொன்றும் தேடாமல் உன்னை தேடுவேன். நான் பிரிதொன்றும் தேடாமல் உன்னை தேடுவேன். கடல் மீது படகாக மிதந்தேனப்பா. கடல் மீது படகாக மிதந்தேனப்பா. கரை காட்டும் விளக்கொன்றை கண்டேனையா. நான் கரை காட்டும் விளக்கொன்றை கண்டேனையா. குறை ஒன்றும் மாறாத வாழ்வை தந்தாய். குறை ஒன்றும் மாறாத வாழ்வை தந்தாய். உனக்கொன்றாய் எனக்குள்ளே நீயே நின்றாய். உனக்கொன்றாய் எனக்குள்ளே நீயே நின்றாய். ஷிரடி வாசா எங்கள் ஸ்ரீ சாயிநாத், ஹரே ராம ஹரே கிருஷ்ண சாயிநாதா. குரலே இப்ப எனக்கு கொலைக்கிறதப்பா. இப்படி போய் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேனே,
என்ன இருமல் வந்துருச்சா?
இன்னும் பாட முடியாது. தரணும் எனக்கொன்று தரணும் என் சாயி சத்குருவே.
நான் யார் சொல்றது?
நீ இங்கு வரணும் வரம் ஒன்று தரணும் வழித்துணை பாபா நீயே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம்.
நீ இங்கு வரணும் எனக்கொன்னு தரணும் என் சாயி சத்குருவே.
பின்னாடி காயறதில்ல நீ வா ப்ரோ. வேணாம் வேணாம் உட்காரு. நாளைக்கு அவர் அக்கா திடீர்னு படுத்துருவேன்.
நீ இங்கு வரணும் வரம் ஒன்று தரணும்.
எல்லாம் மகிழ்ச்சியாக சிறப்பாக நல்லபடியாக அந்த தருணம் முடிஞ்சது.
ஜெய சாய்ராம்ஜி.
அங்கேருந்து கிளம்புது எல்லாரும் குரூப்பாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
கொஞ்சம் சீக்கிரம் போயிருந்தா கோயிலுக்கு போகணும், பாபா கோயிலுக்கு போயிருக்கலாம்.
நன்றி சாய் சொந்தங்களே.
ஆமாம்பா, மயிலாப்பூர்ல.